வணக்கம். பல்வேறு மாணவர்களை நான் பள்ளிக்கூடங்கள்லையும் கல்லூரிகள்லையும் சந்திக்கிற போதும், போட்டித் தேர்வுகள் எழுதுகிற அந்த தேர்வர்களை சந்திக்கிற போதும் என் முன்னால வைக்கப்படக்கூடிய ஒரு பொதுவான கேள்வி, நாங்க நல்லா படிக்கிறோம் ஆனா மறந்துடுதே, என்ன பண்றது அப்படிங்கிறது தான். படிக்கிறது மறக்காம இருக்கணும்னா முதல்ல ஏன் மறக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். மூன்று காரணங்களாலதான் நாம படிக்கிறது மறந்து போகுது. படிக்கிறதுன்னு மட்டும் இல்லை, எல்லா விதமான மறதிகளுக்கும் இந்த மூன்று காரணங்கள் தான். முதலாவது, அதை ஆங்கிலத்துல டிகே த்ரூ டிஸ்யூஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்றை பயன்படுத்தாமல் இருந்தால் அது அழிந்து போகும். மூளை கூட அப்படிதான், உபயோகிப்பாய் அல்லது இழப்பாய். எதை பயன்படுத்தாமல் இருந்தாலும், தொடர்ந்து உபயோகப்படுத்தாமல் இருந்தாலும் அது அழிந்து போகும். இதுதான் முதல் விதி. இப்ப நம்ம ஒன்றை படிக்கிறோம், ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி படிக்கிறோம், அப்ப அது மறந்து போயிடும். தொடர்ந்து அதை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் அது ஞாபகத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு நமக்கு ஒரு நண்பர் இருக்காரு, தினமும் அவருக்கு நாம வந்து கைபேசியில தொடர்பு கொள்றோம். இப்ப அந்த கைபேசி எண் நமக்கு நல்ல ஞாபகத்தில் இருக்கும். ஆனா அவரு தன்னுடைய கைபேசி எண்ணை மாத்திடுறாரு. இப்போ ஒரு மூணு மாசம் கழிச்சு அந்த பழைய எண் நமக்கு ஞாபகத்தில் இருக்குமா? இருக்காது. ஏன்னா நம்ம பயன்படுத்தல. எதையும் தொடர்ந்து பயன்படுத்தினால்தான் அது நினைவில் இருக்கும். தொடர்ந்து படித்தால்தான், திரும்ப திரும்ப திருப்பினால்தான் அது நினைவில் இருக்கும். அப்பதான் அந்த டிகே த்ரூ டிஸ்யூஸ் அப்படிங்கிறத நம்ம சமாளிக்க முடியும். ரெண்டாவது, லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். படிக்கும் போதே ஒரு வெறுப்போட படிக்கிறது, இதெல்லாம் படிக்க வேண்டியிருக்கே அப்படிங்கிற எண்ணத்தோட படிக்கிறது, ஆர்வம் இல்லாம படிக்கிறது, அக்கறை இல்லாம படிக்கிறது. அந்த மாதிரி படிச்சோம்னாலும் நாம படிக்கிறது நினைவுல இருக்காது. மூணாவது டிஸ்ட்ராக்ஷன்ஸ், சத்தம். திடீர்னு கைபேசி எடுத்து பார்க்கறது, திடீர்னு என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு பார்க்கறது, யாராவது பேசிக்கிட்டு இருந்தா அங்க கவனத்தை செலுத்துறது, பக்கத்து வீட்டுல ஏதாவது சண்டை இருந்தா அங்க பார்க்கறது, யாராவது தொலைக்காட்சியை ஓட விட்டா அது மேல கவனத்தை செலுத்துறது, இப்படியெல்லாம் செய்யும் போதும் அந்த டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிற காரணத்தினால நாம படிக்கிறது மறக்கும். இப்ப படிக்கிறது மறக்காம இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு ஆறு ஸ்டெப்ஸ் இருக்கு. இந்த பல இடங்கள்ல நான் சொன்னாலும் உங்களுக்கு இந்த பள்ளி கல்லூரிகள் எல்லாம் ஆரம்பிக்கிற காலம்ங்கிறதுனால இதை சொன்னா மிகவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். முதலாவது வந்து ரீடிங், ரெண்டாவது ரிமெம்பரிங், மூணாவது ரிகேபிச்சுலேஷன், நாலாவது ரீப்ரொடக்ஷன், அஞ்சாவது ரெக்டிஃபிகேஷன், ஆறாவது ரிவிஷன். இதுல முதலாவது ரீடிங் அப்படின்னு சொன்னா, ஒரு புத்தகத்துல ஒரு கட்டுரையை படிக்கிறோம். மொதல் முறை படிக்கும் போதே ஞாபகத்துல வைக்கணும் அப்படின்னு படிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கிட்ட கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட் ரெண்டு இருக்கு. நம்ம சில விஷயங்களை ஜாலியா படிக்கும் போது அது சப்கான்சியஸ் மைண்டுக்கு போயிடும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு நண்பரை மார்க்கெட்ல ரொம்ப வருடங்களுக்கு பிறகு சந்திக்கிறீங்க, அவர் பேரு திடீர்னு ஞாபகத்துல வரல, ஞாபகப்படுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனா ஞாபகத்துக்கு வராது. ஆனா அதுவே ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த எஃபர்ட்ஸ் எல்லாம் விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் திடீர்னு ஞாபகத்தில் வரும். அது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து வருது. When the conscious mind fails, the subconscious mind supplies the answer. அதனால மொதல் முறை ஜாலியா படிக்கிறது. ரெண்டாவது ரிமெம்பரிங், படிக்கும்போது ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்காக படிக்கிறது. ஒவ்வொரு பாயிண்ட்டையும் குறிப்போட ஞாபகத்துல வச்சுக்கிட்டு படிக்கிறது. இதை எப்படி செய்யலாம்னா, நாம பக்கத்துல ஒரு நோட்டு புத்தகத்தை வச்சுக்கிட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் அதுல நோட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அது ஈஸியா நம்முடைய நினைவு நினைவுக்கு போயிடும். இப்படி நம்ம படிச்சவன் இந்த மாதிரி இதை அப்படியே விட்டுட்டாலும் அது மறந்து போயிடும். அந்த டிகே த்ரூ டிஸ்யூஸ் வந்துடும். அதனால என்ன பண்ணணும்னா, படிச்சு முடிச்ச உடனே அந்த கட்டுரையை நாம கண்ணை மூடி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத திரும்ப சொல்லி பார்க்கணும், ரிகேப்சுலேட் பண்ணணும். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், அந்த பெக் பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த பாயிண்ட்ஸை நாம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது மாதிரி நாம அதை திரும்ப சொல்லும் போது தான் அது வந்து ஆழ் மனசுக்கு போகும். அப்படி நம்ம திரும்ப சொல்லும்போது நைன்டி பர்சன்ட் நம்மளுக்கு அது நினைவாற்றலுக்கு போயிடும். இப்போ சிலது விட்டுருவோம், சில பாயிண்ட்ஸை விட்டுருவோம். அதனால என்ன பண்ணணும்னா ஒரு அப்டிராக்ட் நோட்ஸ் மாதிரி நம்ம தயார் பண்ணிக்கணும். இப்ப எல்லாமே சொல்லியிருக்கோமா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம என்ன பண்ணோம்னா, எது எது சொல்லப்படாமல் இருக்கோ அதை ஒரு தடவை அதை மறுபடியும் படிக்கும்போது நமக்கு அது இன்னும் தெள்ள தெளிவாக புரியும். அதனால முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, படிக்கும்போது ஒரு ஜாலியா படிக்கிறது. ரெண்டாவது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக படிக்கிறது. மூணாவது வந்து அதை திரும்ப சொல்லி பார்க்கறது. நாலாவது வந்து அதை வந்து எழுதி பார்க்கறது. அதுக்கப்புறம் அதுல இருக்கிற திருத்தங்களை மேற்கொள்றது அஞ்சாவது. ஆறாவது அதை முழுசுமா ஒரு முறை படிக்கிறது. இந்த மாதிரி படிக்கும்போது அது நினைவில் இருக்கும். இன்னொன்னு என்ன செய்யணும்னா, ஓவர் லேர்னிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இப்போ மனப்பாட பகுதிகள் இருக்கு, ஈக்குவேஷன்ஸ் இருக்கு, ஃபார்முலே இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம் எப்போதுமே நினைவில் வச்சுக்கணும் அப்படின்னா அதையெல்லாம் மட்டும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதிக்கிட்டே வரணும். தினமும் காலையில அதுக்காக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி அது கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி அதை ஒரு முறை வாசிக்கணும். இப்படி தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே இருக்கணும். நல்ல மனசுல போனாலும் அதை வாசிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு முறை ஒரு ரிவிஷன் ஒன்று விட்டுட்டு தான் வைக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து ஓவர் லேர்னிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அது வாழ்நாள் முழுவதும் நமக்கு நினைவில் இருக்கும். எனவே படிக்கும்போது ஆர்வத்தோடு படிக்க வேண்டும், கவனச்சிதறல் இல்லாமல் படிக்க வேண்டும், அதை திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். அப்போது அது எப்போதும் நினைவில் வாழும். நன்றி, வணக்கம்.